காசாவில் பெருநாள் எப்படி இருக்க போகிறது என்கிற ஒரு கேள்வியும் நமக்கு முன்னால் இல்லாமல் இல்லை. தாங்கள் பெற இருந்த தங்களுடைய பட்டப்படிப்பை கூட பெறாமல் நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறோம், இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறோம் என்று கூறி இன்றைக்கு பட்டமளிப்பு விழாவிலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். காசாவில் இருக்கக்கூடிய எஞ்சிய பணைய கைதிகளை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு யுத்த நிறுத்தம் வந்தால் மாத்திரம்தான் அதை முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், காசாவில் இருக்கக்கூடிய எஞ்சிய பணைய கைதிகளை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு யுத்த நிறுத்தம் வந்தால் மாத்திரம்தான் அதை முடியும். ஹிஸ்புல்லாக்கள் திட்ட தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் முழுமையான ஒரு யுத்தத்திற்கு தயார் என்றால் அதற்கு நாங்களும் தயார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைய தினமும் காசா மற்றும் காசாவை ஒட்டி மத்திய கிழக்கிலும் சர்வதேசத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு 253வது நாளாகவும் காசா பகுதிகளிலே பாரிய அநியாய மனிதநேயத்திற்கு எதிரான வன்கொடுமை தாக்குதல்களை நடத்தி வருகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். இதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக பல தரப்பில் இருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துடனான மோதல்களை பாலஸ்தீன சுதந்திர போராளிகளும் மறுபுறமாக ஹெஸ்புல்லாக்களும் இன்னொரு புறமாக ஹூதிகளும் என்று பலதரப்பு தாக்குதல்களும் அங்கே நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில நமக்கெல்லாம் தெரியும், நாளை மறுதினம் திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் இலங்கை, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் புனிதமிக்க துல்ஹஜ்ஜுடைய பெருநாள் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் காசாவில் பெருநாள் எப்படி இருக்க போகிறது என்கிற ஒரு கேள்வியும் நமக்கு முன்னால் இல்லாமல் இல்லை. அங்கிருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரை நமக்கு தெரியும், புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே ஒரு சீஸ் ஃபயர் வரும் என்று எதிர்பார்த்தார்கள். அந்த நேரத்திலும் யுத்த நிறுத்தம் வரவில்லை. நோன்புடைய காலத்திலும் பலாயிரக்கணக்கான மக்கள் அங்கே கொல்லப்பட்ட நிலையில் அவர்கள் இறைவனுக்கான இரவு தொழுகைகள், ஒட்டுமொத்த ரமலானுடைய இபாதத்துக்களை மொத்தமாக செய்து வந்திருந்தார்கள். அதே போன்று தற்பொழுது துல்ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கிற காரணத்தினால் அரஃபாவினுடைய நோன்பை அவர்கள் நோற்றிருக்கிற அதே நேரம் பெருநாளுக்கும் அவர்களால் முடிந்த வரையில் தயாராகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சில புகைப்படங்களை அல் ஜசீரா உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் நீங்க பார்க்க முடியும், பெருநாளுக்காக அவங்க தங்களிடம் இருக்கக்கூடிய உணவுகளை வைத்து ஒரு விதமான உணவுகளை தயாரிக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. சுற்றி இருக்கிற அத்தனை பகுதிகளும் வெடித்து சிதறிய காட்சிகள் இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க இந்த பெருநாளுக்கான தயாரிப்புகளை செய்யக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி அங்கிருக்கக்கூடிய சகோதரிகள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு, ஏன்னா பெருநாள் என்று வந்துருச்சுன்னா யுத்தம்ங்கிறது ஒரு புறம் இருக்கிறது, தாக்குதல் என்பது இன்னொரு புறம் இருக்கிறது. ஆனாலும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அது தெரியாது. அந்த பச்சிலம் குழந்தைகளுக்கு என்ன நடக்கிறது என்பதே புரியாத நேரத்தில் பெருநாள் என்று வரும்போது அவர்கள் அதை எதிர்பார்ப்பார்கள். அவர்களும் நம்மை போன்று ஏதோ ஒரு வகையில் ஓரளவுக்காவது இந்த புனிதமிக்க ஹஜ்ஜுடைய பெருநாளை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிற நேரம் அங்கிருக்கக்கூடிய மக்களிடத்தில் அல் ஜசீரா பேட்டி எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற கதைகள் எல்லாம் கண்ணீரை வரவழைக்கக்கூடிய கதைகளாக இருக்கிறது. எங்களிடத்தில் மகிழ்ச்சி இல்லை, எங்களுக்கு மத்தியிலே துக்கமும் கவலையும் மரணமும் மாத்திரம்தான் இருக்கிறது. எனவே பெருநாளுடைய தினத்திலும் நாங்கள் எத்தனை பேரை இழக்கப் போகிறோம் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹிட்ட கட்டளைப்படி நாங்கள் தொழுகை நடத்தி அல்லாஹுவை துதிபாட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது என்று அவர்களுடைய ஈமானிய உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும், நிம்மதியை கொடுக்க வேண்டும். புனிதமிக்க ஹஜ் பெருநாளுடைய தினத்திலே அத்தனை சகோதரர்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். நாளைய தினம் பல மத்திய கிழக்கு நாடுகளில் பெருநாள் கொண்டாடப்பட இருக்கிறது. அதே நேரத்தில் நாளை மறுநாள் மற்ற நாடுகளிலும் பெருநாள் கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த பெருநாளுடைய தினத்திலே அல்லாஹ்விடத்தில் அந்த மக்களுக்காக கையேந்த மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கையை விடுத்தவனாக இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய மற்றும் பல செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினம் இன்றைக்கு பலவிதமான செய்திகளும் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், G7 மாநாடு நடைபெற்று வந்த நேரத்தில் G7 மாநாட்டிலே விசேட விருந்தினர்களாக பல பேர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே பாப்பரசரும் அழைக்கப்பட்டிருந்தார். அவர் உடனடியாக யுத்த நிறுத்தம் காசாவிலே வர வேண்டும் என்கிற செய்திகளை வலியுறுத்தி இருக்கிற அதே நேரம் மற்ற வெளிநாட்டு தலைவர்களும் G7 தாண்டிய தலைவர்களும் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே குறிப்பாக துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் அவர்கள் வரவழைக்கப்பட்டிருந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பல பேரும் அதிலே கலந்து கொண்டிருந்த நேரத்தில் துருக்கிய அதிபர் அர்துகான் அவர்களிடத்தில் அவர் அந்த மீட்டினை முடிச்சிட்டு வரும்போது ஊடகவியலாளர்கள் சீஸ்ஃபயர் தொடர்பாக கேள்வி எழுப்பிய நேரத்தில் அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், அமெரிக்கா தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய சமாதான உத்தரவு என்பது, உடன்படிக்கை என்பது அரசியல் ரீதியிலானதாக இருக்காது என்று நான் நம்புகிறேன். அரசியல் அவர்கள் எதிர்வருகிற எலெக்ஷனை கருத்தில் கொண்டு அதை செய்வார்களாக இருந்தால் அது வெற்றி பெறக்கூடியதாக இருக்காது என்று அவர்கள் தரப்புக்கு இருந்த அவருடைய பதிலை அவர் சொன்ன அதே நேரத்தில், நீங்க சீஸ்ஃபயர் சம்பந்தமாக அமெரிக்க அதிபரோடு பேசினீர்களா, கேட்டீர்களா என்கிற கேள்விக்கு பதிலளித்த அர்துகான் அவர்கள், அமெரிக்க அதிபர் தற்போதைய நிலையில் சீஸ்ஃபயர் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று சொன்னதாகவும் இன்றைக்கு அவர் தெரிவித்திருக்கிறார். ஏன்னா அமெரிக்கா இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை கொண்டு வந்து என்ன பார்த்தாங்கன்னு சொன்னா, 6 வாரத்திற்கு யுத்த நிறுத்தம் ஒன்றை கொண்டு வந்து காசா மக்கள் எத்தனை பேர் கொன்று குவிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, தங்களுடைய சகாக்களாக இருக்கிற இஸ்ரேலியர்களை காப்பாற்றிக் கொள்ள நினைத்தார்கள். ஆனாலும் ஹமாஸ் திட்ட தெளிவாக நாங்கள் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு எப்போதும் தயார் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். எனவே ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் பாஸ் ஆகிய தீர்மானம் கூட நடைமுறைக்கு வராமல் இருக்கிறது. இதுதான் G7 மாநாட்டிலே நடைபெற்ற மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிற நேரத்தில் இன்றைய தினம் இன்னும் பல செய்திகளும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கான எதிர்ப்பும் காசாவுக்கான ஆதரவும் தொடர்ந்து வெளியாகி வரக்கூடிய நேரத்தில் பட்டம் பெறுவதற்காக லாஸ் ஏஞ்சல்ஸ் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் சென்ற நேரத்தில் அவர்கள் தங்களுக்கு பட்டம் வேண்டாம் என்று கூறி தாங்கள் பெற இருந்த தங்களுடைய பட்டப்படிப்பை கூட பெறாமல் நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறோம், இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறோம் என்று கூறி இன்றைக்கு பட்டமளிப்பு விழாவிலிருந்து வெளியேறி இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். இது தொடர்பாக தனியான ஒரு வீடியோவும் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவில் நீங்க பார்க்க முடியும், லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடைபெற்ற கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் இருந்து வெளியேறக்கூடிய கூட்டம் கூட்டமாக மாணவர்கள் வெளியேறக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்குறீங்க. இந்த மாணவர்கள் எல்லாம் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலுடைய கொடூர தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தான் இவர்கள் மொத்தமாக இந்த பட்டமளிப்பு விழாவிலிருந்து தாங்கள் பெற இருந்த தங்களுடைய பட்டப்படிப்புக்கான சான்றிதழ்கள் கூட பெறாமல் வெளியேறி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், பலஸ்தீனுடைய ரெட் கிரசன்ட் சொசைட்டி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை பிரகாரம் இதுவரைக்கும் காசா பகுதிகளில் தங்களுடைய மருத்துவ பணியாளர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்தியையும் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் காசாவிலே UNRWA எப்படி உணவு வழங்குகிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ அதே போன்று காசா பகுதிகளில் இவ்வளவு பாரிய யுத்தத்திற்கு நடுவிலும் பாலஸ்தீனத்தினுடைய செம்பிறை சங்கத்தினர் அங்கு நின்று கொண்டு தேவையான மருத்துவ உதவிகளை முழுமையாக செய்து வருகிறார்கள். அவருடைய ஆம்புலன்ஸுகள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தப்படுகிறது, அவருடைய அலுவலகங்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதையும் மீறி அவர்கள் தங்களுடைய பணியாளர்கள் 500 பேர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்திலும் காசா மக்களுக்காக அங்கிருந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய பட்டியல் வெளியாகி இருக்கிறது. ரொம்ப கடுமையான தாக்குதல்கள் இன்றைக்கு காசாவினுடைய பகுதிகள் பலவற்றிலும் நடந்து வரக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ரஃபா பகுதிகளில் எப்படி கடுமையான தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறதோ அதற்கு நிகராக இஸ்ரேல் மீதும் இஸ்ரேலிய ஆதரவாளர்கள் மீதும் தொடர்ந்தேர்ச்சியான தாக்குதல்களையும் சுதந்திர போராளிகள் நடத்தி வருகிறார்கள். அதனுடைய பட்டியலை நம்ம இன்னைக்கு பார்த்தோம்னா, இன்றைய தினம் Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட் ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவித்தல் என்னவென்று சொன்னால், காசாவில் இருக்கக்கூடிய எஞ்சிய பணைய கைதிகளை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு யுத்த நிறுத்தம் வந்தால் மாத்திரம்தான் அதை முடியும். அது இல்லாமல் நாங்கள் கண்டிப்பாக உங்கள் பணைய கைதிகளை விடுவிக்கவே மாட்டோம் என்று அடித்து சொல்லி இருக்கிறார்கள். ஏன்னா ஹமாஸ் எப்படி கஸ்ஸாம் பிரிகேடு வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, கஸ்ஸாம் பிரிகேடுக்கு அடுத்த அளவில் இருக்கக்கூடிய பாரிய படைப்பிரிவு யாருன்னு கேட்டா அல் குதுஸ் படைப்பிரிவு. இந்த அல் குதுஸ் பிரிகேடினுடைய தலைமையகமாக இருப்பவர்கள் Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட். இந்த Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட் தான் இன்றைக்கு திட்ட தெளிவாக ஹமாஸை போன்றே அதிரடியான இந்த அறிவித்தலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே சீஸ்ஃபயர் டீல் மாத்திரம்தான் உங்கள் ஆட்களை விடுவிக்கும். ஏன்னா நேற்றைய தினம் கூட ரஃபா பகுதிகளில் 2 பணைய கைதிகளை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது. எனவே இஸ்ரேல் சார்பாகவே இஸ்ரேலிய மக்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அல் ஜிஹாத் மூவ்மெண்ட் இன்றைக்கு நினைவூட்டி இருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினமும் வழமை போன்று ரஃபா பகுதிகளில் கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்தி இருக்கிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், 2 நாட்களுக்கு முன்பதாக அவர்கள் தற்போது நடத்தி வருகிற புதுவிதமான தாக்குதல்கள் பிரகாரம் ஏற்கனவே தைரல் பலா உள்ளிட்ட பகுதிகள், அதே போன்று காசாவில் நடந்த பல தாக்குதல்கள், நார்த் காசாவில் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா பங்கர் வழியாக வெளியே வந்து உடைந்த கட்டிடங்களுக்கு மத்தியிலே பல இணைப்புகளை உண்டாக்கி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அந்த கட்டிடங்களுக்குள்ள வரவழைத்து அங்கே வெடிக்க வைக்கிற ஆயுதங்களை எல்லாம் செட் பண்ணி பில்டிங்கை மொத்தமாக நாசமாக்குவாங்க. அதற்குள் வருகிற பல பேரும் கொல்லப்படுவார்கள். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவை காட்டியிருக்கிறோம் ஒரு வாரத்துக்கு முன்பதாக. ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையைச் சேர்ந்தவர்கள் குறைஞ்சது 20-25 பேர் நுழைகிற காட்சிகளை வெளியிட்டிருக்கிறோம். அதுபோல இன்றைய தினமும் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, ரஃபாவுக்கு மேற்கில் இருக்கக்கூடிய தால சுல்தான் பகுதிகளில் நடைபெற்ற கடுமையான மோதல் நேரத்தில் எதிரிகள் பல வீடுகளுக்குள் வரவழைக்கப்பட்டு, ஏன்னா அங்க அவங்களுடைய கேப்டிவ்ஸ் இருக்கிற மாதிரி உள்ள வர வைப்பாங்க, உள்ள வர வைக்கப்பட்டு பதுங்கி இருந்து கடுமையான தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி இருக்கிறது. அப்படி நடத்தப்பட்டதில் யாசின் 105 மூலமாக அவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக D9 வகையான அவர்களுடைய புல்டோசர்கள், 4 புல்டோசர்கள் அழிக்கப்பட்ட, அந்த புல்டோசர் வச்சு அந்த பில்டிங்குகள் எல்லாம் அழிப்பாங்க, அந்த புல்டோசர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய தினம் 7 மெர்காவா டேங்குகளும் அழிக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் அந்த டேங்குகளுக்குள் உள்ளே இருந்தவர்கள் அத்தனை பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிற அதே நேரம் இன்றைய தினம் வார் கண்காணிப்பு அமைப்பு, சர்வதேச வார் கண்காணிப்பு அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு ரஃபாவுக்குள் வீடுகளுக்குள் வரவழைக்கப்பட்டு நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அந்த வீடுகள் மொத்தமாக இடிந்து விழுந்தே பல பேர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் தாக்குதலுக்குள்ளான இஸ்ரேலுடைய படையினரை மீட்டெடுத்து செல்வதற்காக அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்ட மீட்பு படைப்பிரிவு மீதும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் தாக்குதல் நடத்தி மீட்பு படைப்பிரிவும் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறைந்தது ரஃபா பகுதிகளில் 32க்கு மேற்பட்டவர்கள் இந்த தாக்குதலில் மாத்திரம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு அல் குதுஸ் படைப்பிரிவோடு சேர்ந்து கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் இஸ்ரேலுடைய சூஃபா இராணுவ தலைமையகத்தை இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்கள் மூலமாக அழித்திருக்கிறார்கள். அதன் மீது பலவிதமான ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு இன்றைய தினம் காசாவில் இருக்கக்கூடிய நெட்சாரிம் பகுதிகளில் இஸ்ரேலிய கட்டளை தலைமையகத்தின் மீது இன்றைய தினமும் அவர்கள் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எனவே இன்றைக்கு கிட்டத்தட்ட 2 ராணுவ தலைமையகங்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ரஃபா பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 32க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
7 மெர்காவா வகை டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளோடு புல்டோசர்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைய தினம் ரஃபா பகுதிகளில் 8 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. நம்ம அவங்க கொல்லப்பட்ட செய்தியில் 32 லிஸ்ட்டை தான் கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க படையை சேர்ந்த 8 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 8 பேருங்கிறதையெல்லாம் அவங்க சொல்லவே மாட்டாங்கிறது நமக்கு தெரியும். எப்பொழுதுமே 2 பேர் ஒத்தரு இந்த மாதிரி தான் அவங்களுடைய மரண எண்ணிக்கையை சொல்லுவாங்க. இன்னைக்கு 8 பேரை சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு மரண அடி இன்றைக்கு ரஃபாவிலே விழுந்திருக்கிறது. அதனால தான் 8 பேர் எங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்கிறத பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு அவர்களுடைய பட்டியலையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைய தினம் ரஃபாவிலேயே இன்னொரு பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளையும் வார் கண்காணிப்பு அமைப்பாக இருக்கக்கூடிய ISW, CTP ஆகியவைகள் வெளியிட்டிருக்கின்றன. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் மீது இதே மாதிரியான வீடுகளுக்குள் வரவழைத்து கன்னி வெடிகளை சிக்க வைத்து கன்னி வெடிகள் மூலமாக அவர்களை அழிப்பது, இந்த மாதிரியான தாக்குதல்களை அங்க இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் பாரிய அளவில் நடத்தி வர்றாங்க. இப்படி நடத்தப்பட்டதில் தெற்கு ரஃபா பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஒரு வீட்டுக்குள் மொத்தமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சொன்னது தனியானது, இப்ப சொல்றது தனியானது. எனவே இந்த இடத்திலையும் குறைந்தது 30 பேருக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்னொரு பகுதிகள், அதே ரஃபாவினுடைய இன்னொரு பகுதிகளில் சுரங்கப்பாதைக்குள் இழுக்கப்பட்டு சுரங்கப்பாதையினுடைய வாசல் என்ன செய்வாங்கன்னா, சுரங்கப்பாதைக்குள்ள அவங்க இருக்கிற மாதிரி அப்படியே அவங்கள கவர்ந்து இழுத்துக்கிட்டு வருவாங்க. உள்ள போனோம்னா அவங்களுக்கு அடிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு அவங்க உள்ள வருவான். உள்ள வந்ததோடு என்ன செய்வாங்கன்னா, சுரங்கப்பாதையினுடைய வாசல்களை வெடிக்க செய்கிறார்கள். அப்படி வெடிக்க செஞ்சா உள்ள வந்த முத்து பேருமே காலி ஆயிருவாங்க. இந்த மாதிரி ஒரு படைப்பிரிவையே இன்றைக்கு நாங்கள் காலி செய்திருக்கிறோம், அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் காசாவினுடைய ஜைத்தூன் சுற்றுவட்டத்திலே, ஜெய்தூன் பகுதிகளில் இதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கு எதிராக வீடுகளுக்குள் மறைந்திருந்து ஹிட் அண்ட் ரன் என்கிற அடிப்படையில் தாக்கிவிட்டு மறைந்து ஓடுவது என்கிற அடிப்படையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான பல செய்திகள் இன்றைக்கு காசாவுக்குள் கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் நடத்தக்கூடிய தாக்குதல்கள் பற்றிய செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் வீடியோக்களும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அல் குதுஸ் பிரிகேட் தங்களுடைய ஆயுத தொழிற்சாலையினுடைய ஒரு வீடியோவையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அது எதுக்காக வெளியிடுறாங்கன்னா, நாங்க இன்னும் எவ்வளவு ஸ்டடியாக கெத்தாக நிக்கிறோம்ங்கிறத பாத்துக்கிறோங்க. வில்லு அம்புகளை வச்சு யுத்தம் பண்றது, பழங்கால சினிமா மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு தாக்குதல் நடத்துறது, அந்த மாதிரி வேலைகளை நீங்க பண்றீங்க. ஆனா நாங்க என்ன பண்றோம்னு பாத்துக்க. நேத்து அவங்க வில்லு அம்பை வச்சு யுத்தம் பண்ற காட்சி வெளியாகி கேவலப்பட்டு போய் நிக்கிறாங்க. இன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தங்களுடைய ஆயுத கிடங்கினுடைய ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அவ்வளவு பலத்தோடு தாங்கள் இருப்பதை இன்றைக்கும் நிரூபித்திருக்கிறது பாலஸ்தீன சுதந்திர போராட்ட குழு என்கிற நிலையில தான் இன்றைய தினம் அல் ஜிஹாத் மூவ்மெண்ட் கஸ்ஸாம் பிரிகேடுக்கு இணையாக இருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணியினுடைய தலைமையகமாக இருக்கக்கூடிய Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க அதில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் மீது ஒரு பாரிய தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதான செய்திகள் வெளியாகிறது. என்னன்னா, ஹிஸ்புல்லாக்களுக்கும் அதுதான் தேவை. ஆக்சுவலி என்ன தேவைன்னு கேட்டா, ஹிஸ்புல்லாக்களுக்கு இஸ்ரேலை அந்த பக்கம் திருப்பி எடுக்கணும். ஏன்னா இங்க வந்து நிறைய தாக்குதல்களில் பொதுமக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறதுனால அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, அவர்களுடைய கலீலி, அப்பர் கலீலி அந்த பகுதிகள் உள்ளிட்ட ஒரு நகரம் முழுவதுமாகவே தற்போது ஹிஸ்புல்லாக்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அவருடைய கிரியாத் ஷெமோனா உள்ளிட்ட நகரங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய இராணுவத்தின் முன்னாள் தளபதி கண்ணீர் விட்டு அழுத காட்சிகளை எல்லாம் நம்ம நேற்று பார்த்திருக்கிறோம். அப்ப அதை பார்க்காதவங்க அதில் நீங்க பார்த்துக்கொள்ளலாம் என்ன நடந்தது, எவ்வளவு பகுதிகளை தற்போது ஹிஸ்புல்லாக்கள் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்கன்னு. அப்படி கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னா, இப்பொழுது அவர்கள் நாங்க மொத்தமாக ஹிஸ்புல்லாக்களை நோக்கி ஒரு பாரிய யுத்தத்தை நடத்த தயாராகிறோம் என்கிற ஒரு செய்தியை இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அவருடைய வார் கேபினட்ல இருக்கக்கூடியவங்க பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அவருடைய மினிஸ்டர்ஸ் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் திட்ட தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் முழுமையான ஒரு யுத்தத்திற்கு தயார் என்றால் அதற்கு நாங்களும் தயார். ஏன் அவங்க சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இஸ்ரேலுடைய தளபதிகளே சொல்லியிருக்கிறாங்க, ஹிஸ்புல்லாக்களோட பெரிய யுத்தத்துக்கு போயிடாதீங்க, அவர்கள் ஒரே நேரத்தில் 1500க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவுகிற பலத்தோடு நிற்கிறார்கள், எனவே அது நமக்கு பெரிய அழிவா போயிரும்ன்றாங்க. அழிவை தேடி சாப்பிட்டுக் கொள்ள போறாங்கிறது திட்ட தெளிவா தெரியுது. அந்த மாதிரியான நேரத்தில் Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட், சிரியாவில் இருக்கக்கூடிய Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அதாவது காசாவை சேர்ந்தவங்க தான், சிரியாவில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தக்கூடியவங்க. அவங்க இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஹிஸ்புல்லாக்கள் மீது ஒரு பாரிய தாக்குதலுக்கு அவர்கள் தயாரானால், இஸ்ரேல் தயாரானால், சிரியாவில் இருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணி மொத்தமாக ஹிஸ்புல்லாக்களோடு சேர்ந்து களத்தில் நின்று போராடும், நாங்க வந்துருவோம் உங்க கூட, எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆல்ரெடி அவங்கள்ட்ட படை இருக்கும், இல்லாம இல்லை, ஆனா நாங்களும் உங்க கூட வந்துருவோம் என்கிற ஒரு அறிவிப்பை இன்றைக்கு அவர்கள் வெளிப்படையாகவே விடுத்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி சிரியாவில் இருக்கக்கூடிய Islamic ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய தேசிய உறவுகளுக்கான அதிகாரியாக செயல்படக்கூடிய இஸ்மாயில் அல் ஜந்தாவி என்கிறவர் தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் என்கிற செய்திகளையும் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்களிலும் நீங்கள் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலிய இலக்குகள் மீது ஹிஸ்புல்லாக்கள் பாரிய தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய கலீலி, அதே நேரத்தில் காஃபர் ஷூஃபா பகுதி மலைகளில் எல்லாம் இன்றைக்கு 18க்கு மேற்பட்ட பாரிய ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். இந்த காஃபர் ஷூஃபா பகுதிகள், அதே போன்று கலீலி எல்லாமே ஆல்ரெடி அவங்களோட அண்டர் கண்ட்ரோலில் இருக்குது. அங்க பத்தி எரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு தாக்கு. இன்றைக்கு நம்ம பின்னாடி வீடியோக்களை பார்க்க போறோம், எந்த அளவுக்கு இஸ்ரேல் எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத பார்க்க முடியும். வரலாற்றில் இப்படி ஒரு அழிவே அவங்களுக்கு வரல. வரலாற்றில் இப்படியெல்லாம் நம்ம கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அழிவுகள் தற்போது ஒருபுறம் கஸ்ஸாம் பிரிகேடினால உள்ளுக்குள்ள அவர்களுடைய படை செத்து மடிந்து கொண்டிருக்கிறது, மறுபுறமாக இவர்கள் இஸ்ரேலை அழித்துக் கொண்டிருக்கிறது ஹெஸ்புல்லாக்கள். அதே போன்று லெபனானில் இருந்து ஏவப்பட்ட பல ராக்கெட்டுகள் மேற்கு கலீலி பகுதிகளில் இருக்கக்கூடிய கோரன் என்கிற கிராமத்துகள்லையும் மற்ற பகுதிகளிலையும் விழுந்து அந்த பகுதிகளில் பாரிய தீப்பிழம்புகள் வெளிப்பட்டு வருவதான செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. பல இடங்கள் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு என்ன பண்றான்னா எப்படியாவது தீ அணைச்சிக்கிறணும்னு பார்க்கறான். தீயணைப்பு படை உள்ள போக முடியாதுன்னு இருக்கிறான். ஏன்னா உள்ள போய் நிற்கும் போது அடுத்த ஏவுகணை வந்து அடிக்குது, அடிக்கும் போது அவன் செத்துருவானா இல்லையா? அதனால சம்பளத்துக்கு வேலை செய்கிறவன் சரித்திரத்தில் இடம் பிடிப்பதற்கு ஒரு நாளும் ஆசைப்பட மாட்டான் என்கிற அடிப்படையில் அவங்க சம்பளம் தான் கணக்கே தவிர சரித்திரம் கணக்கல்ல. ஆனால் பாலஸ்தீன மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் சரித்திர நாயகர்களாக நிற்கிறார்கள். தங்களுடைய நாட்டை மீட்டே தீர்வோம் என்பதில் மிக துல்லியமான கவனமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் இவ்வளவு அழிவுகளை இஸ்ரேல் செய்து கொண்டிருந்தும் அவர்களுக்கு எதிராக சோர்வடையாமல் அவர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். அதே போன்று இன்றைய தினம் ஈராக்கில் இருந்து இயங்கக்கூடிய குழு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், இஸ்ரேலுடைய ஹைஃபா துறைமுகத்தின் மீது பாரிய தாக்குதல்களை, ட்ரோன் அட்டாக்குகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஹைஃபா துறைமுகத்தின் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் அட்டாக்ல அவர்கள் இந்த அட்டாக்கை தடுத்ததாக எந்த ஒரு செய்தியையும் இதுவரைக்கும் இஸ்ரேல் வெளியிடவில்லை என்பதையும் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறது. எனவே அவங்க தடுத்திருந்தா தடுத்த வேண்டாவது சொல்லியிருப்பாங்க, தடுக்கவும் இல்லைங்கிறது திட்ட தெளிவாக தெரிகிறது. ஹைஃபா துறைமுகத்தின் மீதும் பாரிய தாக்குதல்களை இன்றைக்கு அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இப்படி முழுமையான பாரிய தாக்குதல்கள் அங்கே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே நீங்க பார்க்க முடியும், இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கான அந்த ஆயத்தங்களுடைய வீடியோக்களை தான் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல நம்ம மறைக்கிறதை விட அவங்களே பல பகுதிகளை மறைச்சு தான் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த இடங்களை எதிரி படைகள் அடையாளம் காணக்கூடாதுங்கிறதுக்காக செய்வாங்க. இந்த இடத்த நீங்க பாருங்க, இதெல்லாம் மறைச்சிருக்கிறாங்க அவங்க. இந்த இடத்துகளை நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையாக ஏவுகணை தாக்குதல்கள் மலை போன்று பெய்யக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். தொடர்ந்து பாரிய ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு ஏவுகணை தாக்குதல்கள் இங்க நீங்க பார்க்கலாம். எல்லாமே இஸ்ரேலுடைய வடக்கு பகுதிகள், நார்த் இஸ்ரேல் மொத்தமாக தீயில் எரிந்து கொண்டிருக்கிறது என்கிற காட்சிகள் தான் மொத்தமாக வெளியாகி கொண்டிருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், தொடர்ந்து ஏவுகணைகள் விடாமல் மலை போன்று ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுகிற காட்சிகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அதே வீடியோவில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுல எரிகிற காட்சிகள் அந்த பகுதியில் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற வீடியோக்களையும் அவங்களே சேர்த்து இருக்கிறாங்க. அதனுடைய காட்சிகள் தான் இது. பல பகுதிகள் வெடித்து சிதறி இருக்கக்கூடிய காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பாரிய ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தக்கூடிய காட்சிகளை இந்த வீடியோக்களையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் நீங்கள் பார்க்க முடியும், அந்த அவங்களுடைய தாக்குதல்களால் அந்த பகுதிகள் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பயங்கரமான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்பதற்கான காட்சிகளாகத்தான் அவர்கள் இந்த வீடியோக்களை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார்கள். இதில் நீங்கள் பார்க்க முடியும், ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்களில் அழிந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்பதற்கான ஆதாரமாக இந்த வீடியோக்களை அவங்க வெளியிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் அவர்களுடைய நார்த் இஸ்ரேல் பகுதிகளில் நடக்கக்கூடிய பாரிய தாக்குதல்களுடைய காட்சிகள். அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்க்கலாம், இதைத்தான் இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்களும் இந்த வீடியோ போட்டிருக்கிறாங்க. இங்கே நீங்கள் பாருங்க, இதெல்லாம் இஸ்ரேல் இப்படி ஒரு காட்சியை இஸ்ரேலிலேயே நம்ம பார்த்திருக்க முடியாது. அவ்வளவு படு பயங்கரமான தீயிலே இஸ்ரேல் அழிந்து கொண்டிருக்கிறது. தீயை கட்டுப்படுத்தவும் முடியலை. எல்லாமே இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதலில் நடக்கக்கூடிய அழிவுகளாக இருக்கிறது. அவ்வளவு கடுமையான தாக்குதல்களை அவர்கள் இன்றைக்கும் தொடர்ந்து இஸ்ரேலை நோக்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்க, இந்த ஒரு வெஹிக்கிளில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ இது. அந்த வீடியோவை தான் அல் ஜசீரா உள்ளிட்ட பல பேரும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் நம்ம பார்க்க முடியும் எவ்வளவு அதிகமான அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை இவ்வளவு நேரமாக காட்டுகிற அளவுக்கு அந்த அழிவுகளுடைய காட்சிகள் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காசாவினுடைய தற்போதைய நிலை எப்படி இருக்கிறதுங்கிறது பாருங்க. இது ரஃபாவினுடைய ஈஸ்ட் ரஃபா பகுதிகளில் இன்றைக்கு அவர்களுடைய ஒரு புல்டோசர் வந்து இந்த இடம் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கிறது. அழிக்கப்பட்டு ஒரே ஒரு பில்டிங் மட்டும் இருக்கிறது. அந்த பில்டிங்கையும் இன்னைக்கு மொத்தமாக வந்து அழிக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்குறீங்க. இந்த புல்டோசர்கள் மேலதான் கடுமையான தாக்குதல்களை ஒவ்வொரு இடங்களிலும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த காசாவினுடைய பகுதி, அதாவது ஈஸ்ட் ரஃபாவினுடைய பகுதியை நீங்க பார்க்க முடியும், எவ்வளவு அழிவுக்குள்ளாகி இருக்கிறது என்கிற காட்சிகளை பாருங்க. அங்க எடுக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவ்வளவு பகுதிகளையும் உலக வரலாற்றில் இப்படி ஒரு அழிவு இல்லை என்கிற அளவுக்கு அழித்து நாசமாக்கி இருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு அல் குதுஸ் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ இது. அவர்களுடைய ஆயுத கிடங்குகளில் தற்போதும் இஸ்ரேலுக்கு எதிரான ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான வேலைப்பாடுகள் நடக்கக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்க எங்களுடைய பணியை செவ்வனே செய்து கொண்டே இருக்கிறோம், எங்கள் நாடு சுதந்திரம் பெறுகிற வரைக்கும் எங்களுடைய தாக்குதல்கள் தொடரும் என்பதற்கான ஆதாரமாக அவங்க இதை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக நேற்றைய தினம் அம்புகளை வச்சு, வில்லு அம்பை வச்சு இஸ்ரேல் யுத்தம் பண்ணுகிறது என்கிற சீரியஸான காமெடி வெளியாகி இருந்த நேரத்தில் இன்றைக்கு தங்களுடைய ஆயுத கிடங்கினுடைய ஒரு பகுதியை வெளியிட்டிருக்கிறது அல் குதுஸ் பிரிகேட். ஏன்னா நீ அப்படி இருந்தாலும் நாங்கள் எப்படி இருக்க முடியாத பாரு, நீ நாங்களாகி நாங்கள் நீ ஆகிற அளவுக்கு இன்றைக்கு எங்களுடைய வளர்ச்சி இருக்கிறது என்பதை அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். நிரந்தர யுத்த நிறுத்தம் வருகிற வரைக்கும் நாங்கள் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்போம் என்பதற்கான ஆதாரமாக இந்த வீடியோக்களை இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது அவர்களுடைய மிக முக்கியமான ஆயுதங்களில் ஒன்றாக காட்சிப்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு இந்த வீடியோவை அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் உள்ளிட்ட பல பேரும் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் இன்றைய தினமும் பாரிய தாக்குதல்களை அமெரிக்கா, பிரித்தானியா ராணுவத்தின் மீது ஹூதிகள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே கிரீஸுக்கு சொந்தமான கப்பலின் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அந்த கப்பல் தற்போது மூழ்கி கொண்டிருக்கிறது. அந்த கப்பலில் இருந்த 19 பேரில் 18 பேர் மீட்கப்பட்டு விட்டார்கள், ஒருவரை மீட்க முடியவில்லை என்று இன்றைக்கு பிலிப்பைன்ஸ் அறிவித்திருக்கிறது. அது பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமான கிரீஸுக்கு சென்று கொண்டிருந்த பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமான கப்பல் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பிலிப்பைன்ஸினுடைய அறிவித்தல் பிரகாரம் 18 பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். 19வது நபர் என்ஜின் அறைக்குள் மாட்டிக்கொண்டு என்ஜின் வெடித்த காரணத்தினால உள்ள தண்ணி வந்ததுனால அவரை காப்பாற்ற முடியாமல் இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு ஐநா சார்பாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளை தனிமைப்படுத்தி அழிப்பதற்கு அமெரிக்கா எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஹூதிகளுக்கு ஆயுதங்களை வழங்கி அவர்களை பலப்படுத்துவதற்கு ஈரானுக்கு நன்றாக தெரியும். எனவே ஈரான் அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறது என்று அமெரிக்கா நீங்க தடுக்க நினைச்சாலும் ஈரான் அதை சரியாத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்துக்குள்ள யமன்ல 7 ஹவுத்திகளுடைய 7 ரேடார் தளங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அமெரிக்கா பிரித்தானிய பாதுகாப்பு தரப்பு அறிவித்திருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் ஹூதிகள் இன்றைக்கு 3க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தி இருப்பதான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினமும் அவர்கள் பாரிய ஆர்ப்பாட்டங்களை வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியில் நடத்தி வர்றாங்க. இங்க நீங்க பார்க்க முடியும், இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீன சுதந்திரத்திற்காக பாலஸ்தீன கொடியோட நீங்க பார்க்கிற காட்சி யமனுடைய தலைநகர் சனாவுல நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சியை தான் பார்க்குறீங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மக்கள் நிற்கக்கூடிய காட்சி. இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் எந்த நாட்டிலும் நடக்கவில்லை என்கிற அளவுக்கு அவர்கள் பாலஸ்தீனத்திற்காக பாரிய ஆர்ப்பாட்டங்களையும் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய காட்சிகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே பாலஸ்தீன சுதந்திரத்திற்காக அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் தொடர்ந்து போராடி வருகிற அதே நேரம் அவர்களோடு சேர்த்து மற்ற தரப்புகள் இருக்கக்கூடிய மக்களும் அவர்களுக்கு உதவியாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் தான் பாலஸ்தீன சுதந்திரத்திற்கான முன்னெடுப்புகள் முன்னகர்ந்து கொண்டே வருகிறது. அங்கிருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை அழிக்கும் மிக முக்கியமான பணியை சிறப்பாக செய்து வருகிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம இன்னைக்கும் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் புனிதமிக்க துல்ஹஜ்ஜுடைய பெருநாளை அந்த மக்களும் நிம்மதியாக கொண்டாட வேண்டும், அவர்களும் நம்மை போன்ற சுதந்திரமான மக்களாக மாற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் தவறாமல் முன்வைத்து வாருங்கள். இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள், இந்த நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அதே நேரம் 5 நேர தொழுகைகளிலும் பாலஸ்தீனத்தில் அப்பாவிகளை கொன்று குவிக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமெரிக்க பயங்கரவாத இராணுவத்திற்கும் அனைவருக்கும் எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும், ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக நாம் பாடுபட வேண்டும் என்பதையும் மறந்து விடாதீர்கள். தீவிரவாதம் ஒழிய வேண்டும், அரச பயங்கரவாதம் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய அரச பயங்கரவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். தீவிரவாதமற்று பயங்கரவாதமற்று அனைவரும் ஆயுத கலாச்சாரங்கள் இல்லாத அமைதியான மக்களாக வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை கழிப்பதற்கான வாய்ப்புகளை வல்ல ரஹ்மான் நமக்கு தர வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனையும் இந்த இடத்திலே முன்வைத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.